இருக்கிற கூட்டத்தை பாருங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, நாங்கள் வந்து
3 மணி.
மூன்றரைக்கு வந்து இங்கே டெல்லியில் வந்து லேண்ட் ஆனோம். சண்டிகர் போக வேண்டியது, சண்டிகர் ஃப்ளைட்டு கேன்சல் பண்ணியிருக்காங்க. அது எப்படி ஒரேடியாக கேன்சல்னா கூட நம்ம உள்ளே வராமல் இருந்திருக்கலாம்.
4 மணி நேரம் வெயிட் பண்ண வச்சு
ஆமாம், வெயிட் பண்ண வச்சு உள்ளே
ஐயோ உசர வாங்குறானுங்களே.
வந்ததுக்கப்புறம் கேன்சல் பண்ண வச்சுருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். இவர் வந்து பேக் எங்கன்னே தெரியல இவரோடது.
பேக் எங்கன்னு சொல்றதுக்கு இண்டிகோ ஸ்டாஃப் யாராவது இருக்காங்களா? ஒரு இண்டிகோ ஸ்டாஃப் இங்க இருக்காங்களா?
இண்டிகோ ஸ்டாஃபே இல்லை,
ஏர்போர்ட் சுத்தி ஒரு இண்டிகோ ஸ்டாஃபை பார்க்க முடியல.
ஸ்டாஃபே இல்லாமல் இருக்குது. யாரும் ஹெல்ப் டெஸ்க்கும் யாரும் இல்லை. இத்தனை பேர் 1300 ஃப்ளைட் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க.
இங்க அதை தாண்டி பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
இங்கே கூட்டத்தை பாருங்க நீங்கள்.
எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நிமிஷம் டிலே வந்தா உள்ள ஏத்த மாட்டானுங்க. கேட்டா வந்து 1008 ரூல்ஸ் மாரி பேசுவானுங்க.
ஆமாம்,
இப்போ எங்க போச்சான்? இத்தனை பேர்த்துக்கு ஃபிளைட்டை கேன்சல் பண்ணி இத்தனை பேர்த்து நடு ரோட்ல நிறுத்திட்டு இருக்கானுங்க.
இப்போ லக்கேஜும் இல்லை. இப்போ அடுத்து நம்ம வந்து ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போய் டாக்ஸியோ ஏதோ ஒன்று பிடிக்கணும்.
ஏர்போர்ட் விட்டு வெளியே போறதுக்கு 300 பேர் நிக்கிறாங்க. இதுல இருந்து வெளியே போறதுக்கே 3-4 மணி நேரம் ஆகும்.
500 பேர் நிப்பாங்க.
என்ன பண்ணுறதுன்னு தெரில. நீங்களே இது நியாயமாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துக்கங்க.
இண்டிகோ ஸ்டாஃப் பார்த்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. இண்டிகோ ஸ்டாஃப் தான் இங்கே கஷ்டப்பட்டு இருக்காங்க. மேனேஜ்மெண்ட் ஒழுங்கா இருந்தா ஏன் ஸ்டாஃப் சிரமப்பட போறாங்க?
கரெக்டு.
மேனேஜ்மெண்ட் அந்த லட்சணத்தில் இருக்கு. மானங்கட்ட மேனேஜ்மெண்ட்.